Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான Sunday special chicken Lal gravy தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது பாய் வீட்டு ஸ்பெஷலாக அடிக்கடி செய்வாங்க. இது செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அஞ்சு வரமிளகாய், ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்து அரைச்சி எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூட கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனையும் போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஹாஃப் கேஜிக்கான ரெசிபி தாங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ரெண்டு table spoon instant chicken masala சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணியும் நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம் மேலே. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான Sunday special chicken Lal gravy அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.